கணபதி என்றிட களங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் அகலுமாம், கணபதி என்றிட கவலை தீருமே. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ப உலகத்துல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் உருவாக்கப்படுகின்றது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட யோகங்களை இதுவரை அனுபவித்திருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட யோகங்கள் என்ன? என்னென்ன யோகங்கள், என்னென்ன பாதகங்கள் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டோம்னா, அதுக்கு உதாரணமா கடகராசிக்காரவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எத்தனை வேதனைங்க, எத்தனை வேதனை, கண்ணில் தண்ணி தான் வருது நினைச்சு பார்த்தா. எத்தனை வேதனை, எத்தனை சோதனை, அத்தனை வேதனையும் சோதனையை அனுபவிச்சாச்சு. எங்க வாழ்க்கையில் நல்ல நேரமே வரல, எங்களுக்கு என்னைக்கு தான் நல்ல நேரம் வரப்போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அதே கடகராசிக்காரர், ஐயா நாலு வீடு கட்டியிருக்கேன், நாலு வீடு கட்டியிருக்கேன், ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருக்கேன், சமூகத்தில் எனக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க, என் வியாபாரம் நல்லா ஓடுது, சூப்பராக இருக்கு அப்படின்னு அதே கடகராசிக்காரர் அதே கடகராசிக்காரர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் பார்த்த விஷயங்கள். அப்ப ஒரே கடகராசிக்கு ஒரு கடகராசிக்கு இத்தனை துன்பங்கள், இத்தனை சொல், கடனுக்கு மேலே கடன், இன்னொரு கடகராசிக்கு அதே கடகராசிக்கு இன்னொரு கடகராசிக்கு சொத்துக்கு மேல சொத்து சொத்து சேருது, காசுக்கு மேல காசு பணம் கொட்டுது. இது எல்லாம் பிரம்மனுடைய தல விதி, ஒவ்வொருவருக்கும் எழுதப்பட்ட தல விதி. எல்லாம் பிரம்மன் எழுதப்பட்ட தல விதி என்பது மாற்று கருத்தே கிடையாது. புரிஞ்சுட்டீங்களா?
இப்ப காலச்சக்கர கிரகங்கள் ஒவ்வொருவருக்கும் காலச்சக்கர கிரகங்கள் அந்த காலபுருஷ தத்துவப்படி அந்த காரிய அந்த கட்டத்திற்கு உரிய அந்தந்த கட்டத்திற்குரிய காரிய காரியங்களை அந்த கட்டத்தில் இருந்து அந்தந்த ஜாதகருக்கு உரிய அந்தந்த ஜாதகருக்கு உரிய சரியான யோகங்களை, சரியான பாதகங்களை, சரியான யோகங்களை, சரியான பாதகங்களை சரியாகவே செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். கிரகங்கள் கடமையை சரியாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்டத்தில் அடிப்படையில், காரகத்துவ அடிப்படையில் அந்தந்த கிரகங்கள் யாருக்கு எந்தெந்த ஜாதகருக்கு என்னென்ன யோகத்தை தரணும், எந்தெந்த ஜாதகருக்கு என்னென்ன பாதகத்தை கொடுக்கணும் அப்படின்னு சரியாகவே அந்த காரிய கடமைகளை செய்து கொண்டிருக்கிறது. இது பிரம்மனுடைய தல விதி. இது பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். பிரம்மனால் ஜோதிட சாஸ்திரம் என்பது பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். ஆக நம் தலையெழுத்தை பிரம்மனால் எழுதியிருக்கிறார். அதே பிரம்மன் தான் ஜோதிட சாஸ்திரத்தையும் எழுதியிருக்கிறார். பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? என்னடா இது, ஒரு கடகராசிக்கு இப்படி, இன்னொரு கடகராசிக்கு இப்படியா? இது பிரம்மனுடைய விதி. அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தலையெழுத்துன்னு உண்ட பிரம்ம எழுதியிருக்கிறார். அதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அத்தனை பேருக்கும் சொல்லப்படுகின்ற பொதுவான பலன். இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், ஒரு கடகராசிக்கு இப்படி, இன்னொரு கடகராசிக்கு இப்படி. அப்போ உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, நேரம் ஒதுக்குங்க, நேரத்தை ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. காலம் ஓடிக்கிட்டே போகுது. காலச்சக்கரத்துல நாமளும் என்னென்னமோ மனசுல சுமந்துட்டு அப்படியே உருண்டுகிட்டே இருக்கோம். மனசு உருண்டுகிட்டே இருக்கு. மனசு பல குழப்பத்துல, வேதனையில, இது எப்போ நடக்குமோ, அது எப்போ நடக்குமோ, இது ஏன் இப்படி நடக்குது, இப்படி இது ஏன் இப்படி போகுது, அவன் ஏன் இப்படி இருக்கான், நம்ம குடும்பத்துக்கு ஏன் இப்படி நடக்குது, இப்படியெல்லாம் பல வேதனைகள் சோதனைகள்ல நம்ம மனசுல சுமந்துட்டே அலையிறோம். வேதனைப்படாதீங்க. கீழே நம்பரை நோட் பண்ணுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க, உங்கள் வாழ்க்கையில் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்க. சரிங்களா? மீண்டும் நல்ல கவனிங்க, தொடர்வோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இந்த புரட்டாசி மாத பலன்களை தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். புரியுங்களா? எல்லா ராசிக்குமே பார்க்க போகிறோம். புரட்டாசி மாத பலன்களை எல்லா ராசிக்கும் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் கொஞ்சம் டிக் பண்ணாமல் பார்க்கணும்.
என பல நல்ல விஷயங்கள், என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு, என்னென்ன ஆக சரியாக போகுது, என்னென்ன யோகங்கள் மாறப்போகுது, என்னென்ன கிரக மாற்றத்துல என்னென்ன யோகங்கள் அனுபவிக்க போறீங்க, அதுக்கு என்ன பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஆக நீங்க என்ன செய்ய டிக் பண்ணாம பாருங்க. புரிஞ்சு புரிஞ்சுட்டீங்களா? ஆக எல்லா ராசிக்குமே இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாத பலன்கள் உங்கள் வாழ்க்கையை பல யோகங்களை புரட்டி போட்டு அள்ளி தருகின்ற பல அற்புதமான யோகங்கள் அடைகின்ற மூன்று முக்கிய பெயர்ச்சிகள், கிரக பெயர்ச்சிகள் ஏற்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு புரட்டாசி மாத பலன்களை பார்க்க போறோம். புரிஞ்சுட்டீங்களா? இது யாருக்குன்னா தனுசு ராசிக்கு. தனுசு ராசி நேர்களே, உங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு புரட்டாசி மாத பலன்கள். முதலில் ஆரம்ப கிரக அமைப்புகள் என்னவென்று பார்ப்போம். முதலில் தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி ராகு, ஏழாம் இடத்தில் வழக்கம் போல் குரு, அதே நேரத்தில் தனுசு ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, அதாவது ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் கேது, தனுசு ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரியன் புதன் அற்புதமான பலத்தில், தனுசு ராசிக்கு பதினோராம் இடத்தில் செவ்வாய். இது ஆரம்ப கிரக அமைப்புகள். மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள் அது எந்தெந்த தேதியில முதல்ல பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிச்சார குரு பெயர்ச்சி. இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று புரட்டாசி இருபத்தி ரெண்டு அதிச்சார குரு பெயர்ச்சி உங்களுக்கு, அதாவது மிதுன ராசியிலிருந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு பணவரஸ்தானத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். புரியுங்களா? அடுத்து உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனாகப்பட்டவன் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனாகப்பட்டவன் புரட்டாசி பதினஞ்சு ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பதினோராம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைய, பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகின்றார் லாபஸ்தானத்தில். ஆக தொழில் லாபம் இருக்கக்கூடிய ஒரு இடம். அடுத்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனுடன் கேது சேது இருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பில் சுக்கிரன் மட்டும் என்ன பண்றாரு? அடுத்து புரட்டாசி இருபத்தி நான்கில் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். இதுதான் மூன்று முக்கிய பயிற்சிகள். புரிஞ்சுட்டீங்களா? இப்ப ஆரம்ப கிரக அமைப்புகள்ல என்னென்னு பலன் பார்ப்போம். வழக்கம் போல வந்து இப்ப தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு வந்து பூரட்டாதி நட்சத்திரம் என்று குபேர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய தற்போது, அதாவது எப்பவுமே ஒரு இடத்துல கிரகம் இருந்தா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் மாறும்போது யோக பலன்கள் அதிகமாக மாறும். அப்ப இப்ப சனி ராகு வந்து மூன்றாம் இடத்து வந்து குபேர நட்சத்திரத்துல புரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கும்போது முயற்சிகள், பதவி யோகங்கள், முயற்சிகள் வெற்றி அடையும், பதவி யோகங்கள் பேரும் புகழும், பல இடமாற்றங்கள் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும், இடமாற்றத்தால் முன்னேற்றம் ஏற்படும், நல்ல பதவி யோகம் ஏற்படும். கடன் பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் ஒரு கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்ததாக இந்த குரு பகவான் தனது சுய நட்சத்திரத்தில், அதாவது புனர்பூச நட்சத்திரத்தில் இருந்து ஏழாம் இடத்திலிருந்து தனுசு ராசியை பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அமைப்பு. அவருடைய நட்சத்திரத்திலே அவர் இருந்து அவர் ராசியை பார்க்கக்கூடிய, தனுசு ராசியை பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு அமைப்பு. அப்போ ஒரு பாதுகாப்பு வளையம், எந்த அதாவது ரொம்ப மோசமான நிலைக்கு போக உங்களை பாதுகாத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அமைப்பு, வருமானத்தை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரியா? அவருடைய சொந்த நட்சத்திரத்தில். அடுத்து வந்து இந்த தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் சுக்கிரன் கேது. அப்ப ஆறாம் அதிபதியாக ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் தந்தையுடன் வம்பு வழக்கு, இல்லாட்டி தந்தைக்கு உடல்நிலை பாதிப்பு. அடுத்ததாக உயர்ந்த அதிகாரிகள் யாராவது யாராவது ஒரு ஒரு சொத்து பிரச்சனைகளோ ஏதோ ஒரு பிரச்சனைக்கோ அங்கே வந்து ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். அதே நேரத்தில் வீட்டில் மனைவி மனைவியுடன் சண்டை சச்சரவுகள், மனைவியுடன் தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு பெரிய அதிகாரிகள் மூலம் சந்தித்து அதை அந்த ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும், ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக சந்திக்க போகிறீங்க, அதில் ஏதாவது பிரச்சனை ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? ஒரு வங்கியில் ஒரு வங்கி கடனுக்காக ஒரு தொடர்பு கொள்ளும்போது அங்கே ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும். இப்படிலாம் ஒரு பிரச்சனையை தரக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியதான் இந்த தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உயர்ந்த அதிகாரிகளை சந்திக்கும் போது ஒரு வங்கி அதிகாரிகளை பொருளாதார சம்பந்தப்பட்டமோ தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுக்கும். மனைவிக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இல்லாட்டி தந்தைக்கு பிரச்சனை கொடுக்கும். இந்த சுக்கிரனாகப்பட்டவன் கேதுவோடு சேரும் பொழுது அப்போ இதிலிருந்து இந்த பிரச்சனையை விடுபடுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது பெருமாளை வழிபட்டு கொள்ளுங்கள். பெருமாளுக்கு துளசி மாலையிட்டு வழிபட்டு கொள்ளுங்கள். விநாயகனுக்கு அருகம்புல் மால் மாலையிட்டு வழிபட்டு கொள்ளுங்கள். இதற்கு நிவர்த்தி. சரிங்களா? இதை மறந்துடக்கூடாது. ஏன்னா அடுத்ததாக வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தில் வந்து ஒன்பதாம் இடத்தில் இந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பத்தாம் இடத்தில் வந்து ஒரு சூரியனும் சுக்கிரனும் வலிமை, மிகப்பெரிய வலிமை. புதன் வந்து ஆட்சி உச்சம் பெற்று பத்தாம் இடத்தில் தசம தொழில் ஸ்தானத்தில் தசம தொழில் ஸ்தானத்தில் என்னதான் அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து இந்த தொழிலை வந்து சிறப்பாக கொண்டு போயிடுறேன், வருமானத்தை கொடுத்துருவேன், முன்னேற்றத்தை கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் ஆட்சி உச்சம் பெற்று சூரியனோட சேர்ந்துருது. தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லக்கூடியது. ஆக ஒரு தலைமை தாங்கும் பொறுப்பு, ஒரு தலைமை தாங்கும் பொறுப்பு, ஒரு புதிய பதவியை தலைமை தாங்க ஏற்றுக்கொள்ளப்படும் பொறுப்பு, ஒரு சமூக அந்தஸ்து, வியாபாரத்தில் உயர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சிறந்த காலம். வியாபாரத்தில், தொழிலில், நல்ல பதவியில், அரசாங்க பதவியில் ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம் என்பது ஒரு பெரிய பதவியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை, பெரிய தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய நிலை. ஒரு பெரிய தொழிலை ஆரம்பிக்கலாம், ஒரு பெரிய பதவி ஏற்றுக்கொள்ளலாம், ஒரு அரசாங்கத்தில் மிகப்பெரிய பதவியை மிகப்பெரிய பதவி ஏற்படக்கூடிய நிலை, அந்த பதவியை அரசாங்க பதவி ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை. புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் உலகத்தில் வந்து ஷேர் மார்க்கெட்டில் மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்துவது, ஷேர் மார்க்கெட்டில் நல்ல தொழில் முன்னேற்றம். பத்தாம் இடத்தில் புதன் இருந்தால் உங்களுக்கு வியாபாரத்தில் எந்த வியாபாரம், ஷேர் மார்க்கெட் வியாபாரம் இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் உங்களுக்கு நெட்வொர்க் எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி, போக்குவரத்து, கம்யூனிகேஷன் தொழில், எந்த தொழிலும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இந்த புதன் வந்து கம்யூனிகேஷன் தொழில் யார் என்ன செஞ்சாலும் சரி, ஐடி தொழில், கம்யூனிகேஷன் தொழில், இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு சிறந்த யோகமாக தனுசு ராசிக்கு ஏற்படுகின்றது. அடுத்ததாக வந்து ப பதினோராம் இடத்தில் செவ்வாய், ஆறாம் அதிபதி, அதாவது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி, தனுசுக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாயாகப்பட்டவன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். அதாவது பூர்வீகத்தால் ஏற்கனவே பூர்வீக பிரச்சனைகள் நிறையா இருந்திருக்க, அதெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு அதன் மூலம் நல்ல ஒரு லாபத்தை அடையக்கூடிய நிலை தான் பதினோராம் இடத்தில் செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பதினோராம் இடத்தில் இரு இருப்பது. அதே பிள்ளைகளுக்கு வந்து புத்திர பாக்கியம் ஏற்படுவது, தனுசு ராசி பிள்ளைகளுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படுவது. அந்த தனுசு ராசி பிள்ளைகளுக்கு அவருடைய கணவனுங்களுக்கோ, அதாவது கல்யாணம் முடிஞ்ச அவங்க பிள்ளைகள் அவங்க கணவனுக்கோ அவங்க குடும்பத்திற்கோ நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது. இது ஒரு நல்ல அமைப்பு. சரிங்களா? இப்போ ஆரம்ப கிரக அமைப்புகளுடைய பலன்களை பார்த்துட்டோம். இப்போ பெயர்ச்சி பலன்கள். இப்போ பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனாகப்பட்டவன் புரட்டாசி பதினஞ்சு. இப்போ வந்து ஏற்கனவே இந்த ஆரம்ப கிரக அமைப்புகளை பற்றி பார்த்துட்டோம். இப்போ மூன்று கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது பார்த்தீங்களா? அந்த மூன்று கிரகங்களில் முதல்ல வந்து நமக்கு புரட்டாசி பதினஞ்சுல புதன் வந்து பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். ஆக பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்துக்கு பயிற்சி அடைந்தால் தொழில் லாபங்கள் கூடும், தொழில் லாபங்கள் கூடும், கணவன் மனைவியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். பதினோராம் இடம் வந்து கணவன் மனைவிக்கு வந்து ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகக்கூடியது, தொழில் லாபத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதே நேரத்தில் அங்கே வந்து ஏற்கனவே செவ்வாய் இருக்காரு. செவ்வாய் வந்து ஐந்தாம் அதிபதியா இருக்காரு. ஒரு ஐந்தாம் அதிபதி போய் பத்தாம் அதிபதியோடு தொடர்பு கொண்டால் மிகப்பெரிய பதவி யோகம், மிகப்பெரிய செல்வ யோகம், மிகப்பெரிய பூமி யோகம், மிகப்பெரிய பூமியாளும் தன்மை, பதவியாளும் தன்மை நிச்சயமாக ஏற்படும். பூமியாலும் பதவியாலும் தன்மைகள் உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் தொடர்பு கொண்டால் புரிஞ்சுக்கிட்டா மிகப்பெரிய யோகம். சரி, அடுத்ததாக குரு பெயர்ச்சி, அதாவது அதிச்சார குரு பெயர்ச்சி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது புரட்டாசி இருபத்தி ரெண்டு அதிச்சார குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி என்பது விருச்சிக ராசி எட்டாம் இடம். அதாவது எட்டாம் இடம் என்பது பணபரஸ்தானம். இந்த பணபரஸ்தானத்தில் எட்டாம் இடத்தில் பெயர்ச்சி அடைகிறார் பணபரஸ்தானத்தில். அப்ப பணபரஸ்தானத்துக்கு பெயர்ச்சி அடைந்து ஏற்கனவே உங்க ராசியை பார்த்து இப்ப எங்க பார்க்க போறாரு? பணபரஸ்தானத்துல உச்சம் பெற்று உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனகாரகனே தனஸ்தானத்தை பார்க்கிறார்.
புரிஞ்சுட்டீங்களா? அப்ப தொழில் வருமான முன்னேற்றங்கள் பெருகும், பதவி யோகத்தை கொடுக்கும், திடீர் லாட்டரி யோகத்தை கொடுக்கும். எட்டாம் இடம் வந்து எதிர்பாராத வருமானங்கள் ஏற்படுத்தக்கூடியது, நினைச்சு பார்க்க முடியாத பதவி யோகத்தையும் நினைச்சு பார்க்க முடியாத வருமானத்தையும் கொட்டி தருகின்ற இடம் தான் அந்த எட்டாம் இடம். அதிர்ஷ்டஸ்தானம், லாட்டரி யோகம், லாட்டரி சீட்டு, இதெல்லாம் வந்து சிறப்பு, எதிர்பாராத அளவுக்கு செல்வத்தை ஏற்படுத்தக்கூடிய யோகம். லாட்டரி யோகம் போல், லாட்டரி நம்ம தமிழ்நாட்டில் இல்லைனாலும் யார் லாட்டரி யோகம் போல் செல்வங்கள் பெருகும், அதில் மாற்றமே இல்லை. அடுத்து பயிற்சி என்பது இந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஆகப்பட்டவன் என்ன பண்றாரு, கேதுவோட சேர்ந்திருந்தவர் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார். பத்தாம் இடத்துக்கு வந்தா தர்ம கர்மாதி, அதாவது உங்களுக்கு பரிவர்த்தனை யோகமா மாறிடுது. அதாவது கன்னியில் இருக்க புதன் சுக்கிரன் வீடான துலா ராசிக்கு போயிட்டார். அந்த சுக்கிரன் என்ன பண்றாரு, புதனுடைய கன்னி வீடான புதனுக்கு புதனுக்கு வந்த புதனுடைய இடத்துக்கு, கன்னி வீடான புதனுடைய இடத்துக்கு சுக்கிரன் வந்துடுறார். ஆக சுக்கிரன் வீட்டில் புதனும் புதன் வீட்டில் சுக்கிரனும் இருக்கக்கூடிய பரிவர்த்தனை யோகம். புரிஞ்சுட்டேன் நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? இப்ப பத்தாம் இடத்துல இருக்கிற புதன் வந்து பதினோராம் இடம், உங்க தனுசு ராசிக்கு பதினோராம் இடம் துலா ராசி, அங்க போயிருது. அடுத்து உங்களுக்கு இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவன் பத்தாம் இடத்துக்கு கன்னிக்கு வந்துடுறார். கன்னி புதனுடைய இடம். அப்ப புதன் ஏற்கனவே துலா ராசிக்கு போயாச்சு. அப்ப சுக்கிரன் அந்த இடத்துக்கு வந்துட்டார் கன்னிக்கு. பரிவர்த்தனை யோகம். இந்த பயிற்சி பாருங்க, பரிவர்த்தனை பயிற்சியாக மாறும். மிகப்பெரிய பரிவர்த்தனை யோகத்தினால மிகப்பெரிய எத்தனையோ பேருக்கு மிகப்பெரிய வாழ்க்கை தலைகீழாக புரட்டி போடுகின்ற யோகமாக அமைந்திருக்கிறது. புகழ் பெறும் யோகமாக அமைந்திருக்கிறது. செல்வத்தை உயர்ந்திருக்கக்கூடிய யோகமாக அமைந்திருக்கிறது இந்த பரிவர்த்தனை யோகம். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து இந்த குரு பயிற்சியை பார்த்துட்டோம், இந்த சுக்கிர பயிற்சியை பார்த்துட்டோம், இந்த புதன் பயிற்சி அடையதை பார்த்துட்டோம். ஆக இந்த மூன்று முக்கிய பயிற்சிகளும் நிச்சயமாக தனுசு ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தையும் செல்வ யோகத்தையும் பதவி யோகத்தையும் பொருளாதார பிரச்சனையும் நிச்சயமாக பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தியே கொடுக்கும். ஆக தனுசு ராசினியர்களே, இது வந்து பொதுவான பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இல்லை தனிப்பட்ட உங்களுக்கு ஏதாவது நீண்ட நாள் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், புத்திர பாக்கியம் இல்லாத பிரச்சனைகள், குழந்தை இல்லை, இல்லை கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் அப்படி ஏதாவது நீண்ட நாள் நடக்காமல் இருந்தால் அது எப்போ சரியாக எப்போ நடக்கும், இது என்னைக்கு தான் எங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்றத பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தை நிச்சயம் எழுதியிருப்பார். அது எப்போ நடக்கும் அப்படின்றத நீங்கள் ஒரு கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி தெரிஞ்சுக்கலாம், தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், குழப்பமே இல்லாமல். அதை மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்கள் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.